ఫ్లెక్సీ క్యాప్ మన
வணக்கம் நண்பர்களே. நம்ம ஜோதிடத்தில் நிறைய பதிவுகளை பார்த்துட்டு வர்றோம். இன்றைக்கி நம்ம ஒரு காரியம் வந்து ஒரு திருமணம் எப்போ நடக்கும், ஒரு நல்ல விஷயங்கள் வந்து எப்போ நடக்கும் அப்படிங்கிற கேள்வி எல்லார் மனசுலேயும் இருக்கும். அஷ்டவர்க்கம் அப்படிங்கிற ஒரு கணித முறை இருக்குது. அந்த கணித முறையில் பார்த்தீங்கன்னா சர்வாஷ்டக வர்க்கம் இருக்கும். அதில் வந்து பாயிண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா வந்து லா அப்படிங்கிற போட்டிருக்கிறத லக்னம். லக்னத்துலேருந்து குரு எங்கே இருக்காரோ பாருங்கள், வலதுபுறமாக எண்ணிட்டு வாங்க. எண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒரு நம்பர்ஸ் கிடைக்கும். அதை வந்து 7ஆல் நீங்கள் மல்டிப்ளை பண்ணணும். 7ல் வந்து மல்டிப்ளை பண்ணணும். பண்ணிவிட்டு 27ஆல் வந்து நீங்கள் டிவைட் பண்ணணும். 27ஆல் டிவைட் பண்ணணும். சரிங்களா? டிவைட் பண்ணதில் உங்களுக்கு வந்து ஈவுன்னு ஒன்று வரும், மீதி அப்படின்னு ஒன்று வரும். அந்த ஈவு வரக்கூடிய வயசிலும் மீதி ஒரு நம்பர் வரும் பார்த்தீங்களா? அந்த நம்பர் உதாரணமாக 9ன்னு வந்தது வைங்க. 9னா அஸ்வினிலேருந்து எண்ணெய் வர்றப்ப பார்த்தீங்கன்னா அது வந்து ரேவதி, சாரி 9னா ஆயில்யம். இந்த ஆயில்யம் நட்சத்திரத்தில் இது எங்கே இருக்கும்? ஆயில்யம் வந்து பொதுவாக எங்கே வரும்னா கடகத்தில் வந்து வரும் ஆயில்யம். இந்த ஆயில்ய நட்சத்திரத்து மேலே குரு சுப கிரகங்களும் குருவோ டிராவல் பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்கள் வாழ்க்கையில் திருமணம், வேலை வாய்ப்பு, குழந்தை பிறப்பு, ஒரு நல்ல விஷயம் வந்து உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கும் அல்லது நடக்கும். இதே மாதிரி உங்களுக்கு ஒரு கெட்ட விஷயங்கள் நம்ம அனலைஸ் பண்ணிக்கிறது நல்லதில்லை. லக்னத்திலேருந்து செவ்வாய் வர எண்ணுங்க, எத்தனை பாயிண்ட்ஸ் வருதுன்னு பாருங்கள், எத்தனை நம்பர் வருதுன்னு பாருங்கள். இன்ட்டு 7ஆல் மல்டிப்ளை பண்ணுங்க. பண்ணி முடிச்சு வந்த அந்த ரிசல்ட் வந்து 27ஆல் டிவைட் பண்ணுங்க. டிவைட் பண்ணுனா ஈவு வரும், மீதியும் வரும். ஈவு வரக்கூடிய வயசில் வந்து உங்களுக்கு ரெண்டு விஷயம் நடக்கும். செவ்வாய் வந்து சொத்துக்களையும் குறிக்கும், லேண்ட் அசட்லாம் குறிக்கும், விபத்துக்களையும் குறிக்கும். அந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து ஒரு விபத்து நடக்கலாம் அல்லது சொத்துக்கள் வாங்கலாம்.
அந்த நட்சத்திரம் மீதி ஒரு 12ன்னு வைங்க. மகம், பூரம், உத்திரம் நட்சத்திரம் வரும், 12வது நட்சத்திரம். இந்த 12வது நட்சத்திரத்தில் பாவ கிரகங்கள் டச் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா விபத்துக்கள், காயம், கீழே மேலே விழுகிறது, தீ விபத்து, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு கிரகத்துக்குமே நீங்கள் வந்து சுபகாரியம் எப்பொழுது நடக்கும், நாம் சொத்துக்கள் எப்போ வாங்குவோம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். இந்த அஷ்டவர்க்கம் அப்படிங்கிற கணித முறையில் சர்வாஷ்ட வர்க்கத்தில் ராகு இருக்க இடத்துல எத்தனை பாயிண்ட் இருக்குன்னு பாருங்கள். அந்த வயசில் வந்து உங்களுக்கு ஃபுட் பாய்சன் ஏற்படும். நீங்கள் வந்து இந்த தரவுகளை வச்சு, இந்த டேட்டாஸை வச்சு நீங்கள் வந்து உங்கள் ஹாரோஸ்கோப்பை அனலைஸ் பண்ணி பாருங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன். உங்களுக்கு ஜோதிட ஆலோசனை தேவை இருந்தாலும், ஜோதிடம் படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கனாலும், ஜோதிடத்தில் உயர்கல்வி நீங்கள் தொடரணும்னு ஆசைப்பட்டீங்கனாலும் என்னை நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய கான்டாக்ட் நம்பர் 9952615649. என்னுடைய அலுவலகம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னதாகவே இருக்கிறது. சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.